அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, என்னை பார்த்தவொடனே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு. ஹஜ்ரத், நீங்கள் எப்பயுமே தலப்பாவோடு இருக்கீங்க, எப்பயுமே நீங்கள் தஹஜ்ஜத் தொழுவீங்க, குர்ஆன் ஓதுறீங்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படியே இல்லை ஹஸ்ரத், உங்களுக்கு கீழே காலுக்கு கீழே நான் மண் அசுத்தம்பேன். சிரிச்சுக்கிட்டு அப்படியே அழுதுட்டாங்க. அழுதுட்டு சொன்னாங்க, உங்களை பார்க்கும் போது ஆகிரத்துடைய நினப்பு தான் ஹஸ்ரத் எனக்கு இருக்குது, ஆகிரத்துடைய நினப்பு தான் இருக்கேன். நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பார்க்கும் பொழுது ஏதாச்சும் அன்பளிப்புன்னு தவறாமல் வாங்கிக்கிறணும். ஆமாம், எனக்கு அல்லாஹ்வுடைய நேமத்துன்னு சொன்னாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கம் பூஞ்சோலை ஆக்கி தந்து இந்த மஜ்லிஸில் அனைவர்களுக்கும் இது போன்ற நல்ல காரியம் நம்மளும் முன்மாதிரியாக அவங்கள பின்கொடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்துடுவானாக. வாதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.